விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளின்ற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா லலிகன்ற ப நல்லம்பள்ளிக்கு பக்கம் வந்து லலிகன்ற ஏரியாவில் ஒரு five H P motor already Texmo motor வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் இறக்கி வச்சுருந்தார். ஆனால் கஸ்டமர் இதுக்கு முன்னாடி என்ன ஒரு தவறு செஞ்சுருக்காரு அப்படின்னா, அவரும் இந்த பிஎல்டிசி முகத்தில் போய் மாட்டிக்கிட்டார். அதுதான் மிகப்பெரிய சோக கதையே. பிஎல்டிசி வாங்கிட்டு அதில் முந்நூற்றி நாற்பது வாட்ஸு முந்நூற்றி முப்பத்தஞ்சு வாட்ஸில் யூஸ்டு பேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு பேனல் போட்டு, அப்புறம் ஐநூற்றி பத்து யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஐநூற்றி பத்தில் ஐநூற்றி தொண்ணூறில் ரெண்டு பேனல் லூமினாஸ் போட்டு அதை சீரீஸ் பண்ணி பேரல் பண்ணி ஏதோ ஓட்டிகிட்டு இருந்திருக்கிறாரு. அடிக்கடி ஆர்ம்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி மோட்ரு ஃபெயிலியர் ஆகிருக்கு. ஒரு ரெண்டு டைம் ரெடி பண்ணியும் பார்த்துருக்காரு. ஆகம செலவு ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிக்கிறார் பழைய பேனல் போட்டு. அதுக்கப்புறம் நம்ம சேனல் பார்த்து கன்சல்ட் பண்ணார். ஒரு ரெண்டு மாதம் நம்மக்கிட்ட பேசினார். அப்புறம் நேரில் கடைக்கும் வந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்மியில் இருக்கிறாரு. கடைக்கும் வந்துட்டு இதை எதனா பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார். பழைய பேனல் அந்த முந்நூற்றி இருபது வாட்ஸ் முந்நூற்றி முப்பத்தஞ்சு வாட்ஸ் விட்டுருங்க, ஐநூற்றி தொண்ணூறில் நாம் ஒரு எட்டு பேனல் போடலாம், போட்டு வேணால் ஃபைவ் ஹெச்பி ஓட்டி தரலாம், உங்கள்கிட்ட ஆல்ரெடி ரெண்டு பேனல் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கன்சல்ட் பண்ணோம். அவரும் கொஞ்சம் யோசனை பண்ணிவிட்டு சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த டிசி மோட்ரு வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபைவ் ஹெச்பி மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா அவரே இறக்கி விட்டுருந்தார். அதுக்கப்புறம் நம்மளை கூப்பிட்டாரு. நம்மளும் போயிட்டு அழகாக பண்ணி கொடுத்துருக்குறோம். பாருங்கள், நீட்டாக அவங்க ஷெட்டு மேலேயே நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஜிஐ மெட்டீரியல் கொண்டு போயிட்டு பக்காவாக இன்ஸ்டாலேஷன் எல்லாமே முடித்து கொடுத்தோம். நல்ல டெலிவரி, ஆத்ம திருப்தி. அவர் வந்து பார்த்திங்கன்னா இத்தனைக்கும் காஷ்மீரில் தான் இருக்கார். அவர் நம்மக்கிட்ட பேசிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் ஒன் மந்த்து கழித்து சேலரி வந்ததுக்கப்புறம் தான் போட்டார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஆத்ம திருப்தி. நம்ம வீடியோ காலில் காட்டணும், இதுவே போதுங்க, இது நல்லா ஓடிச்சு, நீட்டாக பண்ணி கொடுத்தோம். வணக்கம் நண்பர்களே.